Welcome to my channel Guga talks. இந்த வீடியோவில் நம்ம திருமறைநாதர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் சனி பகவானின் வாத நோயை தீர்த்த தலம் என்பதால் இந்த தலம் வாதவூர் என்று பெயர் பெற்றது. இத்தல ஈசனை வழிபட்டால் கை கால் முடம் பக்கவாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான வாத நோய்களும் தீரும் என்று கூறப்படுகிறது. திருமறைநாதர் கோவில் தொன்மை மிக்க சிவ வழிபாட்டு தலமாகும். திருக்கயிலையில் பைரவரின் வாகனமான சுவானத்தை, அதாவது நாய் மறைக்கச் செய்தார் சிவபெருமான். இதனால் பைரவர் ஈசனிடம் தனது நாய் வாகனம் வேண்டினார். திருவாதவூர் சென்று வழிபட தொலைந்த வாகனம் கிடைக்கும் என்று அருளினார். கைலாய மலையிலிருந்து திருவாதவூர் வந்த பைரவர் இங்கு ஒரு தீர்த்தம் அமைத்தார். அது பைரவர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பைரவர் தீர்த்தத்தில் நீராடி திருமறைநாதரை வழிபட்டு தனது நாய் வாகனத்தை மீட்டார். இத்தல பைரவரை தொடர்ந்து எட்டு அஷ்டமி தினங்களில் வழிபட்டு வந்தால் தொலைந்த வாகனங்கள் மீண்டும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தல சனி பைரவர் மற்றும் திருமறைநாதரை ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல விதமான தோஷங்களும் அகன்றுவிடும். மகாவிஷ்ணுவின் காவல் தெய்வமாக ஸ்தாபிக்கப்பட்ட புருஷ மிருகத்துக்கு இங்கு சிலை உள்ளது. ஆலயத்தின் கிழக்கே நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தை அமைத்தவர் மாணிக்க வாசகர். இங்கு மாணிக்க வாசகருக்கு தனி சன்னதி உள்ளது. கரத்தில், அதாவது கைகளில் திருவாசக சுவடி ஏந்தி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். தலமரம் மகிழ மரமாகும். சனி பகவான் தனி சந்நிதியில் ஒரு காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். சிந்தாமணி விநாயகர், காளீஸ்வரர், விஸ்வநாதர், நடராஜர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி, மாணிக்க வாசகர் மற்றும் சுந்தரருக்கு தனி சந்நிதிகள் உள்ளன. சங்க தமிழ் ஊர் என்று கல்வெட்டுகளில் போற்றப்படும் சிறப்பை பெற்ற ஊர். திருமால், பிரம்மன், அக்னி, வாயுதேவன், சனீஸ்வரன், பைரவர், கபிலர் மற்றும் பலரும் வழிபாடு இயற்றி அருள் பெற்ற தலம் என்பதால் இத்தலம் மிகவும் தொன்மை வாய்ந்தது. திருவாதவூர் திருமறைநாதர் திருக்கோயில் மதுரையிலிருந்து வடக்கே இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் மேலூரிலிருந்து மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள திருவாதவூரில் அமைந்துள்ளது. திருமறைநாதர் திருக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும்.